ஹை ஃப்ரெண்ட்ஸ், தமிழக வெற்றி கழகத்தோட அடுத்த கட்ட நகர்வா thalapathy பூத் கமிட்டி நிர்வாகியை நியமிக்க சொல்லியிருக்காரு. அதாவது தமிழ்நாட்டில் உள்ள எல்லா வாக்கு சாவடிகள்லையும் ஒரு நிர்வாகியை நியமிக்கணும். ஆல்ரெடி 7 பூத் கமிட்டி நிர்வாகிகள் நியமிக்கப்பட்டிருந்தாலும் இப்போ ஒவ்வொரு பூத்துக்கும் ஒரு ஆளை நியமிக்க சொல்லியிருக்காரு. அந்த அரசியல் கட்சினாலே பூத் கமிட்டி ரொம்ப அவசியம் தான். ஏன்னா மோஸ்ட்லி ஒவ்வொரு கட்சியோட பூத் கமிட்டி மெம்பர்ஸுக்கு தான் யார் யாரெல்லாம் நம்ம கட்சி சப்போர்ட்டர் அப்படின்றது ஓரளவுக்கு தெரியும். ஏன்னா மோஸ்ட்லி அந்த ஊரை சேர்ந்தவங்க தான் பூத் கமிட்டி மெம்பரா இருப்பாங்க. அண்ட் வாக்குச்சாவடிக்கு முன்னாடியே எல்லா கட்சியோட பூத் கமிட்டி மெம்பர்ஸும் ஆளுக்கு ஒரு டேபிளை போட்டு உட்காந்துருக்கிறத பார்க்க முடியும். ஸோ சீக்கிரமே பூத் கமிட்டி நிர்வாகிகளை tvk நியமிக்க போகுது. அண்ட் ரீசெண்டாக தான் மாவட்ட பொறுப்பாளர்கள்லாம் நியமிச்சாங்க. தளபதியுமே எல்லாரையும் பர்சனலாக கூப்பிட்டு மீட் பண்ணிட்டும் இருக்காரு. அண்ட் வரும் நாட்கள்ல இன்னும் சில நிர்வாகிகளையும் மீட் பண்ண போறாரு. ஸோ tvk ஓரளவுக்கு பரபரப்பா இயங்க ஆரம்பிச்சிட்டாங்க. அரசியல் கட்சி ஆரம்பிச்சு ஒரு வருஷம் ஆனாலும் thalapathy கோட் அண்ட் ஜனநாயகன் ஷூட்டிங்ல ஆக்டிவா இருந்ததால tvk பயங்கர ஆக்டிவா இல்லை. பட் மாநாடுக்கு அப்புறமே ஓரளவுக்கு ஆக்டிவ் ஆயிட்டாங்க. அண்ட் ஜனநாயகன் ஷூட்டிங்கும் 2 மாசத்துல முடிய போகுது. ஸோ மார்ச்சுக்கு அப்புறம் இன்னும் பரபரப்பா இயங்கும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கலாம். அண்ட் தமிழ்நாடு ஃபுல்லா தளபதியோட நடை பயணம்லாம் வேற இருக்கு. ஸோ இன்னும் ஓரிரு மாதங்களில் தமிழகம் முழுக்க தினசரி பேசப்படுற ஒரு கட்சியா tvk மாறப்போகுது. அண்ட் மற்ற கட்சிகளுக்கெல்லாம் இனிமேல் நைட் மேர் தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி thalapathy பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம vijay Fort சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.